ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சூப்பரான விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடுக்காக காத்துட்ருக்கேன். இன்னுங்க தரமான சொல்கிறீங்களேங்க, நடக்குமா அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்துட்டு அப்படியே ஆச்சரியத்தில் ஆழ்த்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தார். சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த எபிசோடை வந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு வாரம் ஃபுல்லாக போட்டு அப்படியே பார்த்து ரசிச்சாங்களாம். 100 நாள் ஓடிச்சான். ஏங்க போய் ஒரு 7 நாள் தானே, இல்லைங்க 100 வாட்டி பார்த்தது அப்படி சொல்கிறாங்க. ரைட். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாரமும் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 50% இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சச்சரவுகள் சண்டைகள்லாம் இந்த வாரம் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக முத்துக்குமருக்கு சரியான டோஸ் விழாறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குன்ற மாதிரி நியூஸஸ் வருது. ஏன் அப்படின்னா அவர் தொழிலில் வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு பண்ணார், ஓகே, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் காலில் மிச்சா பார்த்தீங்களா, அந்த கையில் மிதிக்க வேண்டியதான், அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சில நியூஸ்லாம் வருது. அதெல்லாம் கண்டிப்பாக அடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு மேபி எல்லோ கார்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வாலண்டியராக போயிட்டு அந்த கொடையை பிடிச்சி இழுத்ததெல்லாம் வரம்பு மீறிய செயல், எல்லை மீறிய செயல். ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்கன்னா இவங்களும் ஒரு கேரக்டர் தான் நடிக்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது இவங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அவங்களோட கொடையை பிடிச்சி இழுக்கிறது, அதெல்லாம் தப்பு. அதுக்கப்புறம் அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு சில நாடகங்கள் போட்டாலும் கண்டிப்பாக எல்லோ கார்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் வந்துட்டு வார்னிங் கொடுத்தார் விஜய் சேதுபதி போன வாரம் தான், அதனால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்ற மாதிரிலாம் நியூஸஸ் வருது. சரி பார்க்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் தோணுது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அருணோட அலப்பறைகள். கண்டிப்பாக அருணுக்கு சரியான ஒரு டோஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் நியூஸஸ் வருது. என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இந்த வீக்லி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நாள் ஃபுல்லாக ஸ்பாயில் ஆனது, நாசமாக போனதுக்கு காரணமே அருண் தான். ஈகோ பிரச்சனையில் முத்துவை பழிவாங்கன்ற நோக்கத்தில் அந்த கேமை நகர விடாமல் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பிஹேவ் பண்ணியிருந்தார். அதில் லேபர்ஸ் டீமில் இருந்தவங்களே டென்ஷன் ஆகிட்டு அவர் வந்துட்டு அடுத்த டீமுக்கு மூவ் பண்ணிடணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக அருண், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுருக்கார், கூத்தாடி. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 24/7 ஒரு விஷயத்தை அவர் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸஸ்லாம் வருது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு டோஸ் யாருக்கு இருக்கோ இல்லையோ அருணுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வருது. ஸோ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எவிக்ஷன். இந்த எவிக்ஷன் யார் வந்து போக போகிறாங்கன்றது ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சாச்சனா இருக்க வரைக்கும் சாச்சனா போவாங்களா சாச்சனா போவாங்களான்னு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற மோஸ்ட்லி ஓரளவுக்கு நல்லா விளையாடுற ஆட்கள் அப்படிங்கும்போது தர்ஷிகா போவாங்களா, இல்லை விஜய் விஷால் போயிடுவாரோ, இல்லை அன்ஷிதா போவாங்களா, இல்லை சத்யா எப்போ தான் போவார் இப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு கிட்டத்தட்ட 9 பேர் வந்து நாமினேஷன்ஸில் வந்திருந்தாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா Vijay Vishal, Anshitha, Rayan, Dharshika, Sathya, Arun, Jacqueline, Soundarya, Pavithra. So இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்ற நபர்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபரில் யார் இருக்காங்கன்னா பவித்ரா. ஆனால் பிரச்சனை இல்லாத நபர் தான். ஆனால் இவங்களால் நம்ம bigboss டீமுக்கு ஏதாவது ஒரு இது இருக்குது, ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸ்டார்டிங்கில் ஒரு 3-4 வாரம் வந்துட்டு ஃபிசிக்கல் டாஸ்கில் செம்மையாக சூப்பராக பண்ணாங்க, அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுக்கறது நிறுத்திட்டாங்க, இவங்க கேமை கொடுக்கறது நிறுத்திட்டாங்க. சரி, வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழகாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. ரொம்ப நல்லவங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா ஜெஃப்ரி கிட்ட வந்து டேய் நீ கோவாக்கு போடா, நான் காசு தரேன், இதெல்லாம் ரொம்ப நல்ல மனசு, யாருக்கு வாயில வரும் இந்த மாதிரிலாம், அதெல்லாம் ஓகே. கேமு ஒன்றும் கிடையாது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்துட்டு ஜெஃப்ரிக்கு கொடுக்கணுன்னே முடிவு பண்ணி இவங்க அந்த அருண் சத்யா 3 பேர் வந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு இது வரைக்கும் விளையாண்டவங்களாம் என்னது நாக்கை வலிச்சுட்டா போக முடியும்? இந்த மஞ்சரி தீபக்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. அதை கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செய்யணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ பவித்ரா கிட்ட நல்ல கேம் இருக்கா கிட்ட எதுவுமே இல்லை. தர்ஷிகா வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக 200% வந்து எஃபர்ட் போடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபரில் இன்னொருத்தர் யாருன்னா சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யாவுக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் ஃப்ரம் டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு பெரிய டவுட்டு. ஏன்னா டே ஒன் அந்த first week second week third வீக்கில் எதுவுமே பண்ணல. ஆனால் ஓட்டு மட்டும் 1.5 லட்சம் 1.25 லட்சம் இப்படின்னு போயிட்டு இருந்தது. என்னடா இது அப்படின்னு வெளியிலே இருந்தவங்க எல்லாருக்குமே டவுட்டு. உள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்த ராணுவ எல்லாருக்குமே டவுட்டு. ஏன்னா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க, ஒன்றுமே இங்கே பண்ணலையா, அப்புறம் எப்படி அவ்வளோ ஓட்டு வருது அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களோட கேம் ஏதாவது மாற்றுறாங்களா இது வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இவங்க கேமில் அதிகப்படி ஹைலைட் ஆனதே இவங்க எப்படி ஹைலைட் ஆனாங்க எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அரங்கட்டாக பிஹேவ் பண்ணுறது, அடுத்தவங்களோட அனுமதி இல்லாமல் வந்துட்டு ஒரு மாதிரி கை வைக்கிற அந்த விஷயங்கள், தள்ளி விடுறது, அசிங்கமாக பேசுறது, ஆட்டிடியூட் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்குது. தவறு நடந்தால் தட்டி கேட்டிருக்காங்க, தன்னோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் தட்டி கேட்டிருக்காங்க, அது வந்து மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் இவங்க ஹைலைட் ஆன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள ரொம்ப இரிட்டேட் பண்ணுறது, ஆட்டிடியூட், இந்த மார்க்கிங் பண்ணுற விஷயங்களால தான் அவங்க ஹைலைட் ஆனாங்க. ஆனாலும் ஒரு சில பேர் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கும் ஓட்டு வந்துட்டுருக்கு. இது என்ன மாயமோ மந்திரமோ தெரில. ஆனாலும் கண்டிப்பாக சௌந்தர்யா போக வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்தது பிரச்சனை இல்லாதவர்னா ஜாக்லின். ஸோ ஜாக்லினை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். ஜாக்லின் வந்துட்டு இது வரைக்கும் நிலையில்லாத ஒரு கேமை தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்காக டையார்ட் ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. எங்கள் ஜாக்லினுக்காக ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க கேட்குறாங்களே அப்படின்னு இருக்கும்போது ஜாக்லின் ஆனால் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீம் கூட இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ஒரு நபர் கூட இருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு முத்துக்குமரன் கூட இருந்தாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்டாக இருந்த அருண் கூட இருந்தாங்க. அப்புறமா அதுக்கு முன்னாடி கோவா கேங்கில் இருந்தாங்க. இப்படி மாறி மாறி திடீர்னு பார்த்தா சௌந்தர்யா கிட்ட மட்டும் பேசுவாங்க, திடீர்னு பார்த்தா சாச்சனா கிட்ட மட்டும் பேசுவாங்க, ஜெஃப்ரி கிட்ட மட்டும் பேசுவாங்க.
நிறைய விஷயங்கள். அதனாலே நம்மளுக்கு டவுட் வருது, உள்ளே இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு டவுட் வருது. இருந்தாலும் எப்படியோ தத்தளிச்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இண்டிவிஜுவல் கேம் நிறையா கொடுக்கலாம். அதேமாதிரி தீபக் வந்துட்டு இந்த ப்ரொமோஷன் டாஸ்கில் ஜட்ஜாக பண்ண விஷயங்கள் அட்டூழியங்களை சூப்பராக எடுத்து வச்சாங்க, நல்லா கேள்வி கேட்டாங்க. நேற்று கூட சூப்பராக வந்துட்டு அவங்க ஜட்ஜாக போய் நின்று நல்ல ஒரு விஷயம்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இன்னுமே அந்த கேமை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு தூக்கத்துக்கு கூட வந்துட்டு அவங்களால வந்து ஒத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை கூட வந்துட்டு டப்பான்னு மஞ்சள் மேலே பழிய போடுறாங்க. ஸோ அதெல்லாம் தேவையில்லாதது. நல்ல ஒரு கேமை கொடுக்கணும்னு நம்மளும் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபராக இருக்கிறத பார்த்தீங்கன்னா அருண். அருண் பார்த்தீங்கன்னா பாவப்பட்ட ஜென்மமாக தான் எனக்கு தெரிகிறார். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத்துவை பழி வாங்குறதுக்காக டப்பா டப்பான்னார். கடைசியில் பாவம் அவருக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த பேர் டப்பா அருண் பேர் வந்துருச்சு. இதுதான் கொடுமை, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். சரி, இந்த வாரம் அவர் என்ன பண்ணார் அப்படி கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணார். இவரால் இந்த பிக் பாஸ் நடந்த அந்த வீக்லி டாஸ்க்கு ஃபஸ்ட் நாள் நாசமாக போனதுக்கு காரணமே அவர் தான். கேமை நகர விட மாட்டார். போராட்டம் பண்ணி எதுக்கு போராட்டம் எதுக்குன்னே தெரில. ஈகோ ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்துட்டு we are labours not a beggars அப்படின்னு சொல்லி ஒரு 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 கேவலமான ஒரு விஷயத்தை வந்துட்டு லேபர்ன்ற போர்வையில் வந்துட்டு பண்ணிட்டார். அதனால் கண்டிப்பாக இந்த வாரம் வந்துட்டு அருணுக்கு சரியான டோஸ் இருக்குது அப்புறம் மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாயில் வந்துட்டு நிறைய வார்த்தைகளை வந்து ப்ரோவோகேட்டான விடுறாரு. கூத்தாடின்னு சொன்னது பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும், இன்றைக்கி செம்மடி விழுகும் அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சில விஷயங்களும் முத்துக்குமரனை பற்றி பேசினதாகவும் 24/7 கட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நியூஸஸ் வருது. ஸோ கண்டிப்பாக அருணுக்கு வந்துட்டு இன்றைக்கி செம்மையாக இருக்குது அப்படின்றத மாற்றுக்கருத்து கிடையாது. போன வாரமும் செம்மடி வந்துச்சு. ஏன்னா இவர் எப்படின்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து பாராட்டோன்னே இவர் கொஞ்சம் கொம்பு முளைச்சிருச்சு மண்டையில். ஆனால் போன வாரமே வந்து செம டென்ஷன் இருந்தார் விஜய் சேதுபதி. ஏன்னா அவர் முன்னாடியே வந்து இவர் வந்துட்டு அப்படியே முறைச்ச மாதிரி பண்ண முறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ இந்த வாரம் வந்துட்டு அதுக்காகவே வந்து வச்சு செய்வார் அப்படின்ற மாதிரி தோணுது. பார்க்கலாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபராக இங்கே இருக்கார். ஆனால் நம்மளுக்கு கிடைத்த பிரத்யேக தகவல் படி சத்யாவுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பட் ஆனால் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸில் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்காப்புல, 5வது பொசிஷனில் இருக்கார். இன்னைக்கு கேட்டிங்கன்னா இவருக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்களா இல்லை உண்மையிலே இவரும் வந்து பிஆர் வச்சு தான் உள்ளே வந்திருக்காருன்றது எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா இவர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வாரம் கேப்டனாக வந்திருக்கார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கேப்டன்ஷிப்பை கரெக்டாக பண்ணியிருக்காரு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இது வரைக்கும் ஏதாவது செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு ஒன்றும் கிடையாது. அரகண்டாக விளாண்டுருக்கார். ஆனால் அதுவும் இப்போ போச்சு, எதுவுமே இல்லை, சுத்தமாக ஒன்றுமே இல்லை. நேற்று வந்துட்டு பிளான் பண்ணி வந்துட்டு ஜெஃப்ரிக்கு வந்துட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கி கொடுக்குறாங்க. இவங்களால் வந்துட்டு கேம் வந்து ஸ்பாயிலிங் தான் ஆகுதே தவிர நன்மைகள் ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இவருக்கெல்லாம் வந்து ஓட்டை போட்டு மக்கள் வந்து 5வது பொசிஷனில் வச்சுருப்பாங்களா கேட்டால் அது கொஸ்டின் மார்க்காக தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து சத்யா தான் வெளியே போகணுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் இங்கே அன்அஃபிஷியலாக அவர் சேஃப்டியாக தான் இருக்கார். ஆனால் பிரத்யேக தகவல் கிடைச்சதில் என்ன சொல்கிறாங்கன்னா பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருக்கார், வெளியில் போகிற மாதிரி டேஞ்சர் ஜோனில் இருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபர் அப்படின்னா ரயான்.
கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும், ரயானோட கேம் சூப்பரான ஒரு கேம், நல்ல ஒரு திறமையான ஒரு போட்டியாளர். ஆனால் இந்த கோவா கேங் அப்படின்ற ஒரு வளையத்துக்குள்ளே போய் விழுந்துட்டு அவர் வந்து இந்த கடிவாள கட்டின குதிரை மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் எது நடந்தாலும் பார்க்க மாட்டார். கோவா கேங்க்கு பிரச்சனைனா மட்டும் கொதிக்கிறார். நேற்று வந்து ஜெஃப்ரியை போட்டு பொழக்கிறார். ஏன்னா இவர் இருக்கிற விஷயத்தை ஜெஃப்ரி பார்க்காம என்ன பண்ணிட்டாரு, இன்னமும் நான் வந்து ஏதோ பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, சௌந்தர்யா என்கிட்ட வந்து கோவா கேங்கை பற்றி கழுவி கழுவி ஊத்துச்சு, அதெல்லாம் சொன்னால் அந்த கோவா கேங்கோட மானம் நாறிடுன்ட்டார். செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஒரு இடத்துல வந்து பேசுகிறார். உன்னை யாரை சொல்ல சொந்து, என்ன நான் பேசுனதா ஒட்டுக்கட்டு நீங்கள் வந்து போட்டு குடிக்கிறான்ட்டார் இவர். அப்படியே வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை செம்மையாக முட்டிக்கிச்சு. நான் என்ன சொல்கிறேன், அதுக்காக இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தீங்க. இவர் வந்த உடனே ஒரு சரியான ஒரு விஷயம் நடந்துச்சு. யாரெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம ஆர்ஜே ஆனந்தி அவங்களுடைய விஷயத்தை போட்டு உடச்சது அவர் தான். அதுக்கப்புறம் தான் நாமினேஷன்ஸ்குள்ளேயே வர ஆரம்பித்தாங்க. அதை அவங்களே ரியலைஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு திறமையான போட்டியாளர் இப்படி வந்துட்டு, அதுவும் வந்து ஜாக்லின் கையை வந்து அக்குள்ள வச்சுக்கிறாங்க ரயானை, நான் விடமாட்டேன் விடமாட்டேன்ட்டு. ஆனாலும் நல்ல ஒரு திறமையான போட்டியாளர் இந்த ஒரு சூழ்நிலையால் வந்துட்டு அவர் கெட்ட பேர் எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, அடுத்தது இதுக்கப்புறம் வரவங்க எல்லாருமே பிரச்சனை தான். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, அன்ஷிதாலாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு 5வது பிளேஸோ 4வது பிளேஸில் இருந்தாங்க. ஸ்வைங்கின்னு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வந்து 7வது பிளேஸ் வந்து உட்காந்துருக்காங்க. அதுவும் ஒரே நாளில் வந்துட்டு இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்ஷிதாவை அனுப்புறதுக்கு பிளான் இருக்குமோன்ற மாதிரி ஒரு டவுட் இருக்குது. ஏன் அப்படின்னா அன்ஷிதாவை வச்சு நீங்கள் அந்த பிக் பாஸ் கேமில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா இல்லைன்னா இந்த கேம் எப்படி போகும் கேட்டிங்கன்னா நல்லா தான் போகும். ஏன்னா விளையாடுறதுக்கு எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இவங்கக்கிட்ட லவ் கண்டென்ட் இருக்கா? கிடையாது. சரி, கேம் விளையாடுறாங்களா? கிடையாது. இது வரைக்கும் ஏதாவது டாஸ்கில் வின் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. இது கேப்டனாக வின் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அப்படி இத்தனை கிடையாது இருக்கும்போது அவங்க எதுக்கு இருக்கணும்? அவங்களுக்கும் வந்து கிடையாது இந்த வீட்டில் அனுமதி அப்படின்ற மாதிரி அவங்கள அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா திடீர்னு எப்படி இவ்வளோ தூரம் சரிவு வரும் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அடுத்தது பிரச்சனையாக இருக்கிற நபர் பார்த்தீங்கன்னா vj விஷால். vj விஷால் ஒரு திறமையான ஒரு போட்டியாளர், சும்மா சொல்லக்கூடாது. முத்துக்குமரனை விட நிறைய திறமைகள் இவர்கிட்ட இருக்குது. ஆனால் முத்துக்குமரனுக்கு மேலே ஒரு திறமை எக்ஸ்ட்ரா இருக்குது. என்னென்னா வன்மம் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு பொறாமை குணம் அதிகமாக இருக்குது, தான் தான் அப்படின்ற ஒரு அகம்பாவம் இருக்குது. இந்த மூணுமே அவரோட கேமே ஸ்பாயில் பண்ணிருச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவரால் ஜொலிக்க முடியாமல் எனக்கு வந்து நிறைய வந்துட்டு ஃபேன்ஸ் இருக்காங்க, கரண்ட் ட்ரெண்டிங் ஃபெல்லோ அப்படி இப்படின்னு பேசினவருக்கு நிலைமையை கண்டிப்பாக காமிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து ஹாட் சீட்டில் வச்சு அடிக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி தோணுது. ஆனால் கண்டிப்பாக வெளியே அனுப்புறது வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக கிடையாது. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் vj விஷால் வந்துட்டு விஜய் டிவியோட செல்லப்பிள்ளைன்ற மாதிரிலாம் பேர் வந்துட்டுருக்கு. அதனால தான் அவர் நிறைய தப்புகள் செஞ்சாலும் தட்டி கேட்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரியும் வருது. நம்மளும் பார்த்துருக்கோம் கண் கூட. அதனால் இவரோட கேமை வெளியே வர வைக்கிறதுக்கு தர்ஷிகா வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி லாஸ்ட்டாக இருக்கிற தர்ஷிகாவை வெளியே அனுப்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஆக்சுவல் ஓட்ஸ் படி தர்ஷிகா தான் வெளியே போக போகிறாங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, bottom of the table danger ஜோனில் சத்யா இருக்காருன்னு, அவர் கூட யார் இருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இருக்காங்க. ஸோ தர்ஷிகா இந்த கேமை விட்டு போயிட்டாங்கன்னா பெரிய பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா பாதிப்பே வராது. நல்ல விஷயம் நடக்கும். என்னென்னா vj விஷாலோட கேம் வெளியே வரதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா vj விஷால் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் தர்ஷிகா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால டயர்டாகி தூங்கிடுறாப்புல. அப்புறம் எங்கே கேம் விளாட்றது?
அதனால் இந்த ஜோடி கிளியை வந்து பாதியாக பிரித்து விட்டா அப்புறமா அந்த கிளி வந்து அந்த ஏக்கத்தில் டென்ஷன் ஆகி ஏதாவது ஒரு வேலையை செய்யும் அப்படின்றத காரணத்தினால தர்ஷிகா இன்றைக்கி கண்டிப்பாக மேக்ஸிமம் வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் அவங்க தான் லாஸ்ட்லேயும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி தர்ஷிகா வெளியே போயிடுவாங்க. மேபி லவ் கண்டக்ட் வேணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவங்களை உட்கார வச்சாங்கன்னா கண்டிப்பாக அன்ஷிதா ஆர் சத்யா போயிடுவாங்க நம்ம தான் போயிட்டுருக்கு. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. நான் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய் நண்பர்களே.